கண்ணை மூடிக்கொண்டு ஒரு குரு தியானம் செய்து கொண்டிருந்தார். ஐம்புலன்களையும் அடக்கி அவர் மேற்கொண்ட அந்த தியானத்தில் ஒரு மெல்லிய ஓசை கேட்டு கண் திறந்து பார்த்தார். எதிரிலே ஒரு மனிதர் அமர்ந்து கொண்டிருந்தார். நம் பக்கத்திலே இருக்கக்கூடியவர் ஒருவேளை தேவதூதராக இருந்தால் நாம் கண்ணிய குறைவாக நடந்து விடுவோமே என்று தங்களை செதுக்கிக் கொண்டே வந்திருக்கிறார்கள். நாள் செல்ல செல்ல மடாலயம் புது பொலிவு பெற்றது, எழுச்சி பெற்றது, இதயத்தில் ஒரு மாற்றம் உண்டானது. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் இந்த அற்புதமான இனிய காலை பொழுதில் ஜெயா தொலைக்காட்சியினுடைய அருள் நேர பகுதியில் ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி எங்கள் குழுவினரோடு. இந்த நாள் மட்டுமல்ல, வருடத்தின் எல்லா நாளும் உங்களுக்கு இனிய நாளாக மாற மலர எல்லாம் வல்ல இறைவன் திருவடியை சிக்கன பற்றி நிகழ்வுக்குள் செல்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆனந்த ஆரம்பத்தில் அவ்வப்போது நிறைய ஜென் கதைகள், புத்த துறவிகளுடைய வாழ்வியல் நெறிகள் இவற்றையெல்லாம் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் தேடுதல் என்கின்ற ஒரு தலைப்பில் அண்மையில் நான் படித்த ஒரு மிக உன்னதமான ஒரு ஜென் கதையை உங்களோடு பதிவு செய்து கொள்கின்றேன். தேடுதல். ஒரு இமயமலை போன்று ஒரு குகை, நிசப்தமான அமைதி நிலவிய அந்த குகையில் கண்ணை மூடிக்கொண்டு ஒரு குரு தியானம் செய்து கொண்டிருந்தார். ஐம்புலன்களையும் அடக்கி அவர் மேற்கொண்ட அந்த தியானத்தில் ஒரு மெல்லிய ஓசை கேட்டு கண் திறந்து பார்த்தார். எதிரிலே ஒரு மனிதர் அமர்ந்து கொண்டிருந்தார். அவர் தன்னை பற்றிய ஒரு சுய அறிமுகம் செய்து கொண்டார். நான் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு மடாலயத்தினுடைய தலைவர் என்று சொன்னவுடன் குருவுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. மடாலயத்தினுடைய தலைவர் எல்லாம் துறந்த இந்த துறவியை, இந்த பிட்சுவை நோக்கி வந்ததனுடைய காரணம் என்ன என்று கேட்டார். அவர் சொன்னார், என்னுடைய மடாலயம் பல்வேறு புகழ் வாய்ந்தது, தீட்சண்யம் மிக்கது, பாரம்பரியம் மிக்கது. உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள், குறிப்பாக இளைஞர்கள் வந்து போகக்கூடிய மடாலயமாக எங்களோடு திகழ்ந்தது. ஆனால் இப்பொழுது என்னுடைய மனம் துன்பப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். ஒரு மடாலயம், பாரம்பரியம், பண்பாட்டு சிறப்பு மிக்க மடாலயத்தினுடைய தலைவருக்கு துன்பத்திற்கு காரணம் என்ன என்று அந்த புத்த பிட்சு போன்று இருக்கக்கூடிய குரு, அந்த ஜென் துறவி கேட்டார். அதற்கு அவர் சொன்னார், தெய்வீகத்தன்மை பொருந்திய என்னுடைய மடாலயம் முன்பை போல இல்லை, களை இழந்து இருள் சூர்ந்து ஒரு மௌனம் நிலமிய ஒரு படர் நிலையில் இருக்கிறது. என்னிடத்தில் இருக்கக்கூடிய சாதுக்கள் பிட்சுக்கள் கூட முன்பு போல இல்லை. அவர்களுடைய செயல்பாட்டில், அவர்களுடைய விஷயங்களில் ஏதோ ஒரு தேய்ந்த தன்மை எனக்கு காணப்படுகிறது. இதற்கு எப்படி ஒரு வெளிச்சத்தை நோக்கி மடாலயத்தை நகர்த்துவது என்று தெரியவில்லை என்று மனக்குமரலை கொட்டி தீர்த்தார். அந்த மடாலயத்து தலைவரிடத்தில் குரு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, உங்கள் மடாலயத்துக்குள், உங்களுடைய பிட்சுக்களுக்குள், உங்களுடைய குருமார்களுக்குள், உங்களுடைய சீடர்களுக்குள் ஒரு பெரிய தேவதூதர் ஒளிந்திருக்கிறார். அந்த தேவதூதர் யார் என்று தேடுங்கள், தேடுங்கள், தேடுங்கள். அவரை கண்டுபிடித்தால் மடாலயத்தின் மகிழ்ச்சிக்கான விடை கிடைத்துவிடும் என்றார். மடாலயத்துக்கு வந்தார் மடாலயத்து தலைவர். தன்னுடைய அத்தனை சீடர்களையும் அழைத்து, நமக்குள்ளே யாரோ ஒரு தேவதூதர் இருக்கிறாராம், இறைவனுடைய ஞானத்தை, அருளை, தீட்சண்யத்தை பெற்ற யாரோ ஒருவர் இருக்கிறாராம். அவர் யார் என்று நம் கண்ணுக்கு தெரியாமல் நாம் ஒருவரை ஒருவர் சந்தித்து சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அவர் யார் என்பதை தெரிந்து கொண்டால் மடாலயம் புது பொலிவு பெறும், மாற்றம் பெறும், மகிழ்ச்சி தங்கும், எல்லோரும் வந்து போகக்கூடிய கலங்கரை விளக்காக மடாலயம் மாறும் என்று சொற்றொடரை முடித்தார். மறுநாள் காலை பொழுது புலர்ந்தது. என் அன்புக்குரியவர்களே, மடாலயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பிட்சுக்களும் தன் உண்டு தன் பணி உண்டு என்று ஒருவரை ஒருவர் பவ்யத்தோடும் பணிவோடும் பண்பாட்டு நெறியோடும் தங்களுடைய ஞானத்தை பெருக்கும் விதமாக நடந்து கொண்டு, நம் பக்கத்திலே இருக்கக்கூடியவர் ஒருவேளை தேவதூதராக இருந்தால் நாம் கண்ணிய குறைவாக நடந்து விடுவோமே என்று தங்களை செதுக்கிக் கொண்டே வந்திருக்கிறார்கள். நாள் செல்ல செல்ல மடாலயம் புது பொலிவு பெற்றது, எழுச்சி பெற்றது, இதயத்தில் ஒரு மாற்றம் உண்டானது. மலர்ந்து மலம் வீசும் தோட்டம் போல மடாலயம் மகிழ்ச்சி பெருக்கெடுத்து பொங்கியது. விருந்தினர்கள் வந்த வண்ணம் இருந்தார்கள். மடாலயத்து தலைவர் அந்த குருவை மீண்டும் இமயமலை அடிவாரம் போன்ற குகையில் சென்று கண்விழித்து சொன்னார், என் மடாலயம் பொலிவு பெற்றது, ஆனால் அந்த தேவதூதர் யார் என்று தெரியவில்லை என்றார். அவர் சொன்னார், உங்கள் மடாலயத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிட்சுக்களுமே தேவதூதர்கள்தான், இறை தூதர்கள்தான், இறைநெறி செல்வர்கள்தான். அவர்கள் தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஞானத்தை, ஒழுக்கத்தை, பண்பாட்டை, நாகரிகத்தை, பிறரை நடத்தும் விதத்தை தேடி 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 நடந்ததால் ஆனந்தம் பிறந்தது. உங்கள் உள்ளத்தில் ஒரு தேடுதல் வேட்டை நடத்தினீர்கள். உங்களை பிறர் எப்படி நடத்த வேண்டும் என்று நினைத்தீர்களோ, உங்களை பிறர் எப்படி நடத்த வேண்டும் என்று நினைத்தீர்களோ அப்படியே நீங்கள் பிறரை நடத்தினீர்கள். எனவே அந்த தேடுதலுக்கு விடை கிடைத்தது. தேடுதல் இன்பமாக இருந்தால் ஆனந்தம் தன் வீட்டு நிழலில் தஞ்சம் புகும். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.